இல்லட்டி பூமாரி எங்கிட்டி வாடா, இதுல இருட்டி.
ஆமா அபி எங்க சுபி?
அவளா எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பா, இப்ப வருவா.
ஏம்மா ரெண்டு பஜ்ஜிக்கு வேண்டி என்ன ஓட்டம் பிடிச்சிருக்கு. ஆமா அபி, நீ எங்களுக்கு முன்னாடி வாடி வந்தல்ல, ஏன் பிந்தி வாரா? அதெல்லாம் ஒரு இடத்துல போய் ரெஸ்ட் எடுத்தேன் அதான்.
ஆமா உன் கையில ஏதோ சமோசா இருந்தல்லடி, எங்க?
நீ வேற சமோசாவே இல்லடி, அது பிரெட்ல செஞ்ச பஜ்ஜி. ஆமா அது எங்க அபி? வழியில வரும்போது பசிச்சுச்சா, நான் சாப்பிட்டுட்டேன். ரெண்டோ மூணோ தான் இருந்து.
நான் கவுண்ட் பண்ணேன், நாலு இருந்து. நீ ஏன்டி இப்படி பண்ண, எங்களுக்கு தராம ஏன் தின்ன?
ஆமா போட்டு இவ வேற. நீங்க என்ன நிறைய வச்சிருக்கிறீங்களா, சாப்பிட வேண்டியதுதானே. இருந்தாலும் பாவம் அவிய ரெண்டரும் கஷ்டப்பட்டு சுட்டு வச்சாவ, நம்ம ஒண்ணு கூட வைக்காம எடுத்துட்டு வந்துட்டோம் பத்தியா.
ஆமா ஆமா, வரும்போது நம்ம கொடுக்கலாம். அபி உனக்கு மிளகா பஜ்ஜி வேணுமா?
ஒரு பஜ்ஜியும் வேண்டாம், பிரெட் பஜ்ஜி சாப்பிட்டதே என்ன வயிறு நிறைஞ்சு போச்சு. எனக்கு கொஞ்சம் தனியா இருக்க விடு.
அவளுக்கு பயங்கர ட்ரீம்ஸ் ஆகும்.
அப்படியா அபி? போட்டி அப்புறம் அந்த சும்மா கிடக்க மாட்டா, பெரிய இவா கிடங்கா ட்ரீம்ஸ். நீ தான் ஒரே ட்ரீம்ஸ்ல இருக்கா, சும்மா இரு. அடுத்த இலை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டு கிடக்குது.
ஆமா மகிழன்னு நினைச்சுதானே நீ இப்படி எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி இருக்கா?
இடி மகிழன் மகிழன் சும்மா என் பேர் கூட வச்சு சொல்லாதுங்கிட்டு எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை. என்ன அபி உன்னை பேசி எல்லாம் முடிச்சிருக்காவ, பிடிக்கலங்க?
ஆமா அவ அப்படிதான் சொல்லுவா. ஆனா அவன் கொண்டு வர சாக்லேட்டு ஸ்வீட்டு மட்டும் படபடன்னு வாங்கி தின்னுவா.
சாக்லேட் ஸ்வீட் யார் வாங்கி தந்தாலும் நான் தும்பேன். என்ன மகிழனை பிடிக்கல, தயவு செஞ்சு அவனை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. என்ன?
சரி சரி.
ஆமா பூமாரி, நீ போற வழியில யாரும் ஒன்னு ரொம்ப ஃபாலோ பண்ணியாவலாம் நான் கேள்விப்பட்டேன். என்னையா? சீ, அப்படி யாருமே நான் ஃபாலோ பண்ணல. சும்மா இருமக்கா, அந்த மூஞ்சி எல்லாம் யாருக்கு பிடிக்கும்?
ஆமா ஆமா நானும் கேள்விப்பட்டேன். பூமாரி போய் சொல்லாத.
நல்லா இவா போற இடம் எல்லாம் ஒருத்தன் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வருவானா, இவளுக்கு என்ன ஆபத்துனாலும் உடனே கண்டுபிடிச்சு கொடுப்பானா? அதான் நான் போடுற கலர்ல ட்ரெஸ்ஸும் போட்டுட்டு வரான்.
ஒருவேளை உன்னை வீட்டுல வந்து பாத்திருப்பானோ?
சும்மா இரு சுபி, எனக்கு அப்படி எதுவுமே ஒரு நினைப்பில்லை. எங்க வீட்டை பத்தியா, எங்க அம்மா எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காவ, அதனால நான் அந்த மாதிரி எல்லாம் நினைக்கவே மாட்டேன்.
சும்மா சொல்லு, நாங்க ஒன்னும் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம்.
கவிதா வரட்டுது, கவிதா தானே எல்லாமே இப்படி இலக்கி விட்டது.
ஆ கவிதா இலக்கி விடுவா, சும்மா இருட்டி.
நல்ல கதை, எல்லாரும் இங்கேயே இருக்கிறிய.
எத்தே நாங்க எவ்வளவு நேரமா உங்களை தேடிட்டு இருக்கோம் தெரியுமா? நீங்க எங்க அத்தே போனீங்க?
என்னது என்ன தேடுனேளா? நான் உங்களை தேடி உங்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போயிட்டு வரேன்.
ஐயோ அத்தை, பாட்டு பிராக்டிஸ் உண்டுன்னு நீங்க தானே வர சொன்னீங்க. நாங்க எந்த நேரமே இங்க வந்து காவல் இருக்கோம் தெரியுமா?
ஆமா வந்து நாங்க காவல் இருந்து இருந்து பண்டமும் பாதி தீண்டாச்சு. இப்ப நீங்க எங்கெல்லாமோ சுத்திட்டு வாரீங்க, நாங்க இனி கிளம்பியோம், நேராச்சு.
ஐயோ பிள்ளைகளா போயிடாதீங்க. நான் உண்மையிலே உங்களை இங்கிருந்து போகும்போது தேடி தேடி மழையிலெல்லாம் நனைஞ்சு போனேன் தெரியுமா? அம்மா பூமாரி, உன் தங்கச்சி அந்த இவனை எங்க?
அவிய அவிய
என்னடி இழுத்துட்டு இருக்கா? அவிய ரெண்டரை இங்கதான் இருந்தாவ, எங்க கூட பண்டை எல்லாம் சாப்பிடறதுக்கு வந்து இருந்தாவ. இருந்த நேரத்துல உங்களை காணலையா, நாங்க விளையாட போறோம்னு சொல்லிட்டு ரெண்டரும் கிளம்பிட்டாவ.
ஐயா ஐயா ஐயே பாவம், பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து என்னையா தேடி இருக்கு. நான் அது தெரியாம உங்களை போய் வீடு வீடா தேடி இருக்கேன். சரி அந்த பஜ்ஜியை தாருங்க, சாப்பிட்டு நம்ம இனி வேலையை பார்ப்போம்.
நாங்க ஒரு ஒரு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு வரட்டா?
இப்ப என்ன திங்க நேரம் ஒன்றும் கிடையாது, பாட்டு பிராக்டிஸ் முடிஞ்ச அப்புறம் தான் சாப்பிடணும். வாங்க.
சரி.
அம்மாடா உங்களையும் தேடிட்டு இருந்தேன். இரு டிராயிங் காம்படிஷன் உங்க ரெண்டு பேரையாகவும் கொடுத்துருக்கு. கிறிஸ்மஸ் ட்ரீ வரையணுமா?
சரி சரி அத்தை. அப்ப நாங்க போய் இருந்து வரைஞ்சு பழவட்டா?
சரிம்மாக்கா, நீங்க ரெண்டரை வரைஞ்சு பழவுங்க. கொண்டா அந்த பஜ்ஜியெல்லாம் இந்த பிள்ளைகள்ட்ட கொடுத்து விடுவோம். உங்களை பாட்டு பிராக்டிஸ் முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு தாரேன்னு தானே சொன்னேன்.
சரி எக்கா கொண்டா.
இங்க பாரு பூமாரி, அபி, சுபி சரியா பாட்டு பாடலைன்னா பஜ்ஜியும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தான்.
ஏய் கஷ்டப்பட்ட முதல்ல கைய விட்டு போவாதுன்னு சொன்னோம்லால, பாத்தியா கடைசியில நம்ம கையிலேயே வந்துட்டு. வா போய் இருந்து சாப்பிட்டுட்டு நம்ம போய் படம் வரைவோம். மக்கா உன்னை தப்பா நினைச்சிட்டேன், வா.
சரி எழும்புங்க, பாடுங்க மக்கா.
உட்கார்ந்து பிராக்டிஸ் எடுப்போத்தே.
ஆ பாட்டெல்லாம் எழும்பி நின்று தான் பிராக்டிஸ் எடுக்கணும். எழும்புங்க, பாடுங்க மக்கா. ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார்.
ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார்.
ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட.
வா நைஸா போய் நின்றுவோம்.
என்ன மக்கா ரெண்டரும் இவ்வளவு லேட்டா வாரியா? நான் உங்களை எத்தனை மணி வர சொன்னேன்? ஆமா எங்களுக்கு மட்டும் மழை இல்லை பத்துக்க, உங்களுக்கு ஒத்தே தான் மழை. வந்து நெல்லு இங்க.
ஆமா ஆமா பேசாத, அத்தை கடும் கோபத்துல நிக்கியவ, பாட்ட பாடு.
ஆ பாடுங்க மக்கா. ஆதாம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட,
ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட,
ஆதிரையோரை ஈடேற்றிட. இனி சேர்ந்து பாடுங்க. ஒவ்வொரு தடவை நானே பாடிட்டு இருக்க முடியுமா?
ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார். ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதிரையோரை ஈடேற்றிட.
எல்லாரும் அழகா வாயை திறந்து பாடியாவ. இந்த கவிதா மட்டும் பாடவே மாட்டேங்க. ஒழுங்கா பாடு போங்க, சேர்ந்து போய் நின்னாங்க நின்று பிராக்டிஸ் பண்ணுங்க போங்க.
ஏய் மக்கா, இந்த நம்ம இந்த படம் வரைஞ்சிருக்கோம்ல, அத்தை திட்டுவாங்களா? ஒன்னும் திட்ட மாட்டாவ, காட்டு.
என்ன வந்துட்டியா? அதுக்குள்ளால படம் எல்லாம் வரைஞ்சாச்சா?
எத்த இங்க பாருங்க படத்தை.
ஆ சூப்பரா வரைஞ்சிட்டியாளே. சரிம்மாக்கா போய் இருந்து பிராக்டிஸ் பண்ணுங்க போங்க.
எங்க அம்மா எல்லாம் வந்திருக்காவ.
அப்படியா?
போங்கம்மா, எல்லாரும் போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இனி பெரியவி எல்லாரும் வந்திருக்காவலாம், அவிகளும் ப்ராக்டிஸ் கொடுக்கட்டு.
சரி அத்தை, எல்லாரும் வாங்க போவோம்.
போங்கம்மா, போய் நின்று ப்ராக்டிஸ் பண்ணுங்க போங்க.
வள்ளி வள்ளி.
ஆ ஐயக்கா வந்துட்டீங்களா? எல்லாரும் வரிசையா நில்லுங்க. இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்கு, அழகா ப்ராக்டிஸ் பண்ணிடணும். வந்து நில்லுங்க.
வள்ளி, இந்த என்ன வீட்டுக்காரவிய வெளியே போனோம்னு சொல்லி கூப்பிட்டாவ பத்துக்க, கொஞ்சம் போட்டா.
பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணாம அங்க ஒன்றும் பண்ண முடியாது. நின்று பாடுங்கக்கா, பொறவு போங்க.
சரி.
அக்கா வாருங்க, எல்லாரும் வந்து நில்லுங்க. ஆமா, சொப்பன சுந்தரி எங்க போனா?
என்னத்தையோ நான் வரச்சில் அவளை பார்க்கல, அவங்க வந்திருப்பான்ல நினைச்சேன். வள்ளி.
என்னம்மா உங்களுக்கு என்ன தட்டு தாம்பாலாம் வெத்தலை எல்லாம் வச்சு தனியா கூப்பிடணுமோ?
ஒரே ஜலதோஷம் வள்ளி, நான் பாட்டு பாட வரல பத்துக்க, வீட்டுக்கு போறேன் வள்ளி. நான் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
நல்லா ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சீங்களா கல்யாண வீட்டுல இருந்து?
அது ஏன் மோகன் கடைசியில எள்ளு போல எடுத்துட்டு வந்தான், மிச்சம் கிடக்குன்னு.
கொஞ்சமா எடுத்துட்டு வந்தான், ரெண்டு மூணு அட்டைப்பெட்டி நிறைய வாங்கிட்டு வந்தாம்ல.
என்ன செய்யறதுக்கு வள்ளி, லேசா குடிச்சு பாப்போமேன்னு பார்த்தேன். அது இப்படி மண்டகனம் வந்துரும்னு யாருக்கு தெரியும்?
சரி நில்லுங்க.
வள்ளி, லட்சுமி அக்கால கூட்டிட்டு போ வள்ளி, நான் வரல.
நீங்களே வராத நேரம் லட்சுமி அக்கா வருவாங்களா? நின்னுங்க அக்கா, வரிசை நின்னு பாட்டு பாடுங்க.
சொல்லி அழியா அப்புறம் கோவப்பட்டு இங்க கிடந்து ஆட்டம் போடுவா. ஒழுங்கா வரிசையா நில்லு, சும்மா வாயை மட்டும் அசைச்சா போதும், நாங்க பாடலாம். அதுக்கு இல்லக்கா. ஏக்கா ராத்திரில இருந்தே ஒரு மாதிரி ஒரே வேலையா இருந்தா கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் கூப்பிட்டேன். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா எனக்கு. நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாம வந்து நிக்கோம், நில்லு கொஞ்ச நேரம் தானே. வள்ளி வள்ளி.
லட்சுமி அக்கா பாட்டு பிராக்டிஸ் வாருங்கக்கா, ஒரு ஆள் குறைவு.
நீதான் நிப்பால வள்ளி. ஆமா, என் மோவ வந்தாளா? அவளை பாக்கக்கு தான் நான் வந்தேன்.
அவிய அப்பவே வந்து இங்கிருந்து டிராயிங் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காவக்கா.
அப்படியா? காணாத உடனே எங்கேயும் போயிட்டாளோன்னு பதறி அடிச்சு வந்தேன் பாத்துக்க.
சரி வாங்க பிராக்டிஸ் எடுப்போம்.
வள்ளி நான் வரல வள்ளி, ஏன்னா நிறைய வேலை இருக்கு பாத்துக்க. இனி இந்த கடையில பண்டெல்லாம் சுட்டு கொடுக்க ஆர்டர் இருக்கா, அதெல்லாம் நீ பார்க்கணும்ல வள்ளி. நான் போறேம்மா.
சரிக்கா, அப்ப நீங்க கடையை பார்த்துடுங்க.
வள்ளி, ஏன்னா மோவ ரெண்டருக்கும் பிராக்டிஸ் முடிஞ்ச உடனே சொல்லு வள்ளி. ரெண்டரையும் தனித்தனியா விடாத, சேர்த்து விடனா பூமாரி கூட விடுமா?
சேர்த்து இல்லைன்னா இவிய பத்து அக்காளுக்கு கூட விடட்டா?
சரி வள்ளி, பொசுக்கு பொசுக்குன்னு எங்கேயா தொலைஞ்சு போயிருவா, அதனால தான் தேடி வந்தேன் வள்ளி. தப்பா நினைக்காத, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா. Three start. ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ. இந்த பாட்டு அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் நமக்கா, சேர்ந்து பாடுவோம். ஆரிராரோ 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 ஆரிராரோ.
சூப்பர்க்கா, பிச்சிட்டிங்க. இந்த தடவை கப்பு நம்மளுக்கு தான். சரி, நாளைக்கு எல்லாரையும் பார்க்கலாம். காலையில் பத்து மணிக்கு காம்படிஷன் அங்கே ஆரம்பிக்குமா. நம்ம ஊர்லேருந்து ஒம்பது மணிக்கு போகிறோம். எல்லாரும் கரெக்டாக ரெடியாக வந்துருங்க. மறக்காமல் கிறிஸ்மஸ் தொப்பியும் மறக்காதீங்க, வந்துருங்க. தலையில் வச்சுட்டு வரணும். அங்கே வச்சு அதை வச்சு தான் பாடணும், சரியா?
சரி வள்ளி, மறக்கவே மாட்டேன். யாராவது வள்ளி, நான் போறேன்.
அக்கா, காலையில் ஒம்பது மணிக்கு இருக்கணும். பஸ்ஸு ஒம்பது மணிக்கு கிளம்பிடும். பிறகு கூப்பிட்டு கூப்பிட்டு நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி வள்ளி, வந்துருவேன். சரி, அந்த பூ மாதிரி பிள்ளையும் முடிஞ்சிட்டுனா கூடுமா, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிக்கா, மறக்காதீங்க. காலையில் சீக்கிரம் போனால் வந்துருங்கக்கா. நல்லா பாடுறீ எல்லாரும்.
வள்ளி, பாட்டு போட்டியெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த ரெண்டு திங்கக்கிழமையில இருந்து இந்த பண்டஞ்சுடைய வேலையை ஆரம்பிச்சிருவோமா?
ஆ சரிக்கா, ஆரம்பிச்சிருவோம்.